இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்போவும் ஒரே மாதிரி வாழைக்காய் வறுத்து சாப்பிடாம இன்றைக்கி கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக வறுக்க போகிறோம். இந்த வாழைக்காய் வறுக்கிறதுக்கு நான் 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது ஒரு ஸ்டீமரில் அப்படி இல்லைக்கா இட்லி பாத்திரத்தில் தட்டில் இட்லி தட்டில் வச்சு அவிங்க, தண்ணியில் போட்டு அவிக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கணும், ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. 5 நிமிஷம் வேக வச்சா போதும். எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு இந்த மாதிரி லைட்டாக அப்படி கீறினீங்கனாக்கா தோல் ஈஸியாக வந்துடும். தோலை இப்போ நம்ம நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எடுத்துகிட்டு நான் அதை 3 ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். 3ஆக கட் பண்ணிவிட்டு அதை மெலிஸ் மெலிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்தளவு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவு கட் பண்ணி எடுத்துருக்கேன் நான் இதை. இப்போ இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். நம்ம மீனுக்கெலாம் மசாலா ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் லூஸாகவே இருக்கலாம். அப்போ தான் நல்லா கோட் ஆகும். தண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டு வாழைக்காய் எல்லாத்துலேயும் இது நல்லா வாழைக்காய் டிப் பண்ணி டிப் பண்ணி கையால் அப்படி தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா வாழைக்காயிலையும் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி இதை வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இது ஊறின பிறகு அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சிடலாம். தோசைக்கல்ல நல்லா ஹீட்டான பிறகு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு வாழைக்காவாக நம்ம அதில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பல்லாரி வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நான் 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தோசைக்கல் ஃபுல்லாக வச்சுருங்க. வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றி விட்ருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது மேலே ஃபுல்லாக தூவி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வெந்த பிறகு உடனே சேர்க்காதீங்க வெங்காயத்தை, திருப்பி போடுறதுக்கு மட்டும் சேர்க்கணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து வெங்காயத்தை சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் இருக்கட்டும். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து திருப்பி போடுங்க. இந்த வெங்காயம் இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிடும். நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. 2 பக்கம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோம்னாக்கா நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிடும். வெங்காயமும் நல்லா வதங்கிடும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். இதை எல்லா வெரைட்டி ரைஸ் ஆகட்டும், இல்லை நம்ம சாதம் குழம்புறதுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.